வணக்கம். எம்முடைய தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். வழமை போன்று வீடியோ பார்ப்பதற்கு வீடியோவுக்கு லைக் ஒன்று கொடுத்து விட்டு வாருங்கள். இன்றைய செய்திகளை பார்ப்போம். குவைத்தினுடைய போதைப்பொருள் தடுப்புத்துறை கடல் வழியாக 30 கிலோ போதைப் பொருட்களை கடத்திய குற்றத்தின் அடிப்படையில் 2 நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதுபோல் போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமாக பொதுமக்கள் தெரிய வந்தால் குவைத்தின் அவசர இலக்கமான 112 என்ற எண்ணுக்கு நீங்கள் தகவல் தெரிவிக்கலாம் என்று குவைத்தினுடைய உள்துறை அமைச்சு பொதுமக்களை கேட்டு நிற்கின்றது. இந்தியாவுக்கான குவைத் தூதுவர் மெசல் அல் ஹமாசி அவர்கள் குவைத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கும் உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கமாகவும் புதிய மற்றும் மாறுபட்ட பகுதிகளுக்கு விரிவுபடுத்த ஒருங்கிணைந்த முயற்சி மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் ஜி சங் அவர்களுடைய சந்திப்பில் இந்த சந்திப்பு தொடர்பான கருத்துக்கள் பகிரப்பட்டிருக்கின்றன. குவைத் நாட்டுக்கு பணிக்காக வந்த பணிப்பெண் ஒருவரை காணவில்லை என்று இலங்கை தூதரகம் சார்பாக இந்த விசேட அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இவரை பற்றிய தகவல் தெரிந்தால் 67 73 25 02 என்ற எண்ணில் அழைக்கலாம். இல்லையென்றால் 22 33 611 என்ற எண்ணிலும் நீங்கள் தகவல் தரலாம் என்ற குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் இந்த தகவல்களை பகிர்ந்திருக்கின்றது. தமிழ்நாடு அரசின் நலத்திட்டங்கள் பெற்றிட வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கான அடையாள அட்டைகள் பெற்றுத்தர தொடர்பு கொள்ளலாம் என்றும் சேவை பணிகளில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலத்தினர். தொடர்புகளுக்கு 55 90 24 04, இன்னும் ஒரு தொடர்பிலக்கம் 94 40 45 46. இப்போது நலத்திட்டங்கள் தொடர்பான அட்டைகள் பெற வேண்டுமாக இருந்தால் வருகின்ற ஆகஸ்ட் வரை இப்போது வரை பதிவு செய்வதற்குரிய கட்டணங்கள் இல்லை, இலவசமாக பதிந்து கொள்ளலாம் என்பதையும் அறிய தருகின்றோம். அதன் பிற்பாடு 200 ரூபாய் கொடுத்து நீங்கள் பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தகவல் வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலத்தினர். குவைத்தில் வதிவிட சட்டத்தை மீறுபவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான காலக்கெடு 2 வாரங்கள் நீடிக்கப்பட்டு அவர்கள் நிலை சட்டபூர்வமாக்குவதற்கான இறுதி நாள் ஜூன் 30 ஞாயிற்றுக்கிழமை கடைசி நாளாகும். இதன் பிறகு குவைத் மண்ணில் சட்டவிரோதமாக இருப்பவர்கள், சட்டவிரோத குடியிருப்பாளர்கள் அனைவருக்கும் பாரபட்சங்கள் மன்னிப்புகள் வழங்கப்பட மாட்டாது என்றும் அவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்படும் என்றும் அவர்களுக்குரிய அபராத தொகைகள் கட்ட வேண்டும் என்றும் பல்வேறு நிர்பந்தங்களை விதிக்க இருக்கின்றனர் உள்துறை அமைச்சினார். இனி வதிவிட சட்டங்கள் மீறி குடியிருப்பு பகுதிகளில் இருப்பவர்கள் தொடர்ந்தும் விசேடமாக கண்காணிக்கப்படுவார்கள் என்ற விசேட தகவல் சொல்லப்படுகிறது.
மனித நுகர்வுகளுக்கு தகுதியற்றதாக கருதப்படும் மொத்தம் 550 கிலோகிராம் அழுகிய இறைச்சியை முஃபாரக்கியா பகுதியில் கைப்பற்றியிருக்கிறார். விற்க தடை செய்யப்பட்டிருப்பதுடன் அந்த பிரதான கடைக்கு எதிராக நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சால்மியா பேருந்தில் பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த வெளிநாட்டவரின் உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக அறிய முடிகிறது. சால்மியாவில் ஒரு பேருந்துக்குள் பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த வெளிநாட்டவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் இது குற்றவியல் விசாரணையை தொடங்க அதிகாரிகள் உத்தரவு வழங்கியிருக்கின்றார்கள். முதல் தடவையாக சால்மியா பகுதியில் பஸ் நிறுத்துவதற்காக பொதுவாக பயன்படுத்தப்படும் ஒரு இடத்தில் பேருந்தினுள்ளே ஒரு உயிரற்ற உடல் இருப்பதை ஒரு வழிப்போக்கர் கண்டிருக்கின்றார். உடனடியாக உள்துறை அமைச்சின் நடவடிக்கைக்கு அவர் தகவலை பகிர்ந்திருக்கின்றார். தகவல் கிடைத்ததும் பாதுகாப்பு மற்றும் தடவியல் குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். பேருந்தின் உள்ளே உயிரிழந்தவர் இருப்பதை உறுதி செய்தனர். பின்னர் இவர் பாகிஸ்தான் நாட்டவர் என்று அடையாளமும் காணப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து அரசு தரப்பு வழக்கறிஞர் அறிவிக்கப்பட்ட குற்றவியல் சந்தேகங்கள் பதிவு செய்ய உத்தரவு வழங்கப்படுகிறது. உயிரிழப்புக்கான காரணங்கள் அறிய உடல் தடவியல் துறைக்கு மாற்றப்படுகிறது. சம்பவத்தை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் குறித்து அதிகாரிகள் தொடர்ந்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். சாலை சீற்றம் 7வது ரிங் ரோட்டில் தாக்குதல் மற்றும் சொத்து சேதம் வழிவகுக்கின்றது. அல் தஹர் காவல் நிலையத்தின் புலனாய்வாளர்கள் தாக்குதல், அழிவு, அவமதிப்பு போன்ற வழக்குகளின் அடிப்படையில் ஒரு பாதுகாப்பு ஆதாரங்களின் அடிப்படையிலும் குவைத் குடிமகன் ஒருவரை கைது செய்திருக்கிறார். 7வது ரிங் ரோட்டில் வைத்தே வாகனம் ஓட்டும் போது 2 பயணிகளுடன் ஒரு வாகனம் அவரை பின்தொடர்ந்ததை தெரிவித்துள்ளார். பாரிய இரைச்சலுடனும் பல்வேறு சாகச நிகழ்ச்சியில் இவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். இதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் கூட ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக குவைத் குடிமகனுக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. பொது சாலைகளில் இதுபோன்ற வாகனங்களை பயன்படுத்துவது முற்றாக தடை என்பது நினைவிருக்கட்டும். பெரும்பாலும் குவைத் நாட்டைச் சேர்ந்த குடிமக்கள் இதுபோன்ற வாகனங்களில் சாகசங்கள் காட்டுவது வழமையான தொடர்கதையாக மாறியிருக்கிறது. ஃபர்வனியா பகுதியில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் உடனடியாக தீயணைப்புத் துறையினர் களத்துக்கு நேரடியாக விஜயம் மேற்கொண்டு தீயை அணைத்திருக்கிறார்கள். இதில் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என்று முதற்கட்ட செய்திகளை உறுதிப்படுத்தியிருக்கிறார் தீயணைப்பு படை வீரர்கள். தற்சமயம் குவைத்தில் நிலவி வரும் அதிகூடிய வெப்பங்கள் காரணமாக தீப்பற்றும் தன்மைகள் அதிகரித்து கொண்டு செல்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. இன்னொன்று மின்சார பிரச்சினையும் காணப்படுகிறது. குவைத்தில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு மிக போதுமானதாக இல்லை என்ற குற்றம் சுமத்தலும் இருக்கிறது. இதற்கிணங்க அண்டை நாடுகளான 2 நாடுகளிலிருந்து குவைத்தானது ஒரு தொகுதி மின்சாரத்தை பெற்றுக்கொண்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது.
குவைத்தினுடைய ஹவாலே பகுதியில் மிஸ்க் பள்ளியில் தமிழ்நாடு அரசின் நலத்திட்டங்கள் பெற்றிட வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கான அடையாள அட்டை பெற இலவசமாக பதிவு செய்து கொடுக்கிறார்கள். தொடர்பு கொள்ளலாம். என்றும் சமூக நல சேவைகளிலும் பணிகளிலும் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கத்தினர் குவைத் மண்டலத்தினர். தொடர்புகளுக்கு 5590 2404. இன்னும் ஒரு தொடர்பிலக்கம் 94 97 95 90. இதே நேரத்தில் இந்த அடையாள அட்டைகள் பெற 54 வயதுக்குள் இருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தமிழ்நாடு அரசின் நிபந்தனைகளில் ஒன்று. குவைத் ஆனது குவைத் பிராந்தியத்தில் வாழ்வதற்கு மூன்றாவது சிறந்த நகரம் என்ற பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. நேற்றைய தினம் ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம், மனித உரிமைகள் தொடர்பான குற்றச்சாட்டில் தொழிலாளர்களை நடத்தும் விதல் பட்டியலில் குவைத்தானது இன்றும் பின்னிடத்தில் தான் இருக்கின்றது. குவைத் தொழிலாளர்களை நடத்துகின்ற விதமானது குவைத்துக்கு சரியான இடம் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் குவைத்தானது வாழ்வதற்கு தகுந்த நகரங்களின் பட்டியலில் சிறந்த வளைகுடா அரபு நகரமாக குவைத் தரவரிசைப்பட்டிருக்கின்றது. இதில் மூன்றாவது இடமாகவும் உலகளவில் குவைத் நகரமானது 93வது இடத்தையும் பிடித்திருக்கின்றது. அபுதாபி தலைமை தாங்கியிருப்பதுடன் இது வளைகுடா மற்றும் அரபு நாடுகளில் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. உலகளவில் 76வது இடத்தையும் பிடித்திருக்கிறது. பொருளாதார செய்திகளில் குவைத் எண்ணெயின் ஒரு பீப்பாயின் விலை 80 சென்ட் அதிகரித்திருக்கிறது. இன்றைய தினம் மேலும் ஒரு தீ விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. மங்கா பகுதியில் அமைந்திருக்கும் பில்டிங்கில் வைத்து இந்த அனர்த்தம் இடம்பெற்றிருக்கின்றது இன்று அதிகாலை. இதன் காரணமாக எந்த ஒரு காயங்களும் இல்லை என்று தீயணைப்புத்துறை சார்பாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளன. நன்றி எமது தாயகவாழ் உறவுகளுக்கு. மீண்டும் இன்னும் ஒரு குவைத் பற்றிய செய்திகளோடு உங்களை சந்திப்போம். டொமஸ்டிக் விசாக்களை தனியார் துறையில் பணிபுரியும் விசாக்களுக்கு மாற்றுவதற்கான தடையை குவைத் தற்காலிகமாக நீக்க இருக்கின்றார்கள். இது தொடர்பான செய்தியொன்றை ஏற்கனவே தந்திருந்தோம். இன்னும் உத்தியபூர்வமான தகவல்களை அரசாங்க தரப்பிலிருந்து வெளியிடவில்லை. அதற்குரிய நிபந்தனைகள், விதிமுறைகள் என்ன என்ற விவரங்களை அவர்கள் இன்னும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.